அன்பின் உறவுகளுக்கு நான் உங்கள் ஜேகே பாசித். இப்போ தமிழ்நாட்டில் பயங்கர எதிர்ப்போட போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் SIR அப்படிங்கிற வாக்காளர் பட்டியல் சம்மந்தமான ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. இது என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அந்த எதிர்ப்பு கிளம்பக்கூடிய அளவுக்குண்டான குழப்பங்களும் புரிதலின்மையும் அந்த எஸ்ஐஆருங்கிற ஒரு பட்டியல் ஏற்பாட்டில் அது இருக்குது. என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த பட்டியல் படி இப்போ உள்ள கரண்ட் ஓட்டர்ஸு தங்களோட வாக்காளர் படிவத்தை நிரப்பி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஆன்லைன் வசதிகளை கூட ரெடி பண்ணி கொடுக்குறதா தேர்தல் ஆணையம் தெரிவிச்சுக்கிட்டு வருது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ வந்து யார் யாருக்கு ஓட்டு ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு மறந்து போச்சு. ஏன்னா சில பேர் வெளிநாட்டில் இருந்திருப்பாங்க, சில பேர் வந்து ஓட்டு போட்டது கூட மறந்து இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் இல்லைன்னா அவங்க வீட்டில் உள்ளவங்களோட ப பட்டியலில் அந்த இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம ஆட் பண்ண முடியாது. ஆன்லைனில் எல்லா வசதியும் செஞ்சு தந்தாலும் நம்ம இன்னும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆதார். நம்ம வந்து இப்போது நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஆதார் வந்து ஓட்டர் ஐடியோடு இணைக்கணும், அப்போ தான் நம்ம வந்து ஓட்டு வந்து திருட்டு போகாது, கள்ள ஓட்டு விழாது, மிஷினில் மாற்ற முடியாதுன்னெலாம் நம்ம நிறைய பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வெப்சைட்டில் எப்போவோ ஆதார் சம்மந்தமான அப்டேட்டை ஓட்டர் ஐடியோட லிங்க் பண்ணுறதுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம வந்து இப்போது கொடுக்குற எல்லாமே இப்போது SIR உட்பட நீங்கள் பாரத்தை ஏற்றும் போது ஆதாரில் உள்ள பேர் படி மேட்ச் ஆனால் மட்டும்தான் உங்களோட SIR படிவமே ஆன்லைனில் ஏறும். இதுதான் நம்ம முதல் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். அப்போ நீங்கள் உடனே எடுத்து பார்க்க வேண்டியது கரண்ட்டாக உங்கள் ஆதாரில் என்ன நேம் இருக்குது, வித் இனிஷியலோட ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்குதுன்னா இங்கிலீஷில் என்ன ஸ்பெல்லிங் இருக்குதோ அது அப்படியே ஓட்டர் ஐடியில் இருக்கணும். ஒரு வேளை ஓட்டர் ஐடியில் உங்களுக்கு தவறாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் படிவம் ஏற்றுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, அது ஏறவே ஏறாது, எரர் காட்டிடும். அப்போது நீங்கள் உடனே இப்போ ஓட்டர் ஐடி திருத்ததுக்கு உண்டான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும். ஓட்டர் ஐடி இருக்குது அப்படின்னா ஆதார் படி அதை வந்து மாற்றணும். பேர், date of birth, address, mobile number இல்லைன்னா மொபைல் நம்பர், இதெல்லாம் நம்ம மாற்றணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம SIR அப்படிங்கிற படிவத்தை ஆன்லைனில் நிரப்புறதுக்கு உண்டான வழிமுறை இருக்குது. இவங்க கொடு கொடுத்துருக்கக்கூடிய டயங்கள் எது நடக்குமானா நம்ம இப்போதைக்கு ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா நமக்கு வந்து படிவத்தை நிரப்ப வேண்டிய சூழ்நிலை வரும்போது பா நீங்கள் பேப்பரில் எழுதி கொடுக்குறது நாளைக்கு எப்படி அவங்கள்ட்ட வெரிஃபிகேஷன் ஆகும். நிறைய பேர் பேப்பரோட முன்பக்கத்தை, அந்த SIR படிவத்தோட முன்பக்கத்தை தான் நம்ம பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறோம், எந்த காலத்தை நிரப்பணும், எந்த காலத்தை நிரப்பக்கூடாது அப்படிங்கிறத. ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மூணு வகையான வருடங்களுக்கு முன்னாடி பின்னாடி பிறந்தவங்களுக்கு உண்டான ஆதாரங்களை அவங்க கேட்குறாங்க. கிட்டத்தட்ட அந்த வாக்காளரோட ஆதாரங்களை கேட்குறத விட கூடுதலாக ஒரு படி போய் பெற்றோரோட பிறந்த தேதி விட்டு இருக்கக்கூடிய ஆதாரங்களை அவங்க கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த SIR ஓகே ஆகும். அப்படிங்கும் பட்சத்தில் எப்படி நம்ம வந்து இதை நம்பிக்கையாக அந்த பாரத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்து இது நம்ம பட்டியலில் நம்ம பேர் வருங்கிறத நம்ப முடியுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதை வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் இதை அழுத்தம் கொடுத்து இதை எளிமையாக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறையை செஞ்சு கொடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக இந்தியாவில் நடைபெற்ற பல்வேறு போராட்டங்களும் இப்போ வந்து வாக்காளர் அது வந்து பல வழிகளில் வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இப்போ வாக்காளர் பட்டியல் வடிவத்தில் வந்த மாதிரி தெரியுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ளவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் யார் யாருக்கு ஓட்டு இருந்துச்சோ அவங்களோட குழந்தைகளை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விதமாக தான் இந்த SIR பட்டியலை தயாராகிற மாதிரி தெரியுது. அப்போ SIR பட்டியலில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டருக்கு உண்டான தகுதி இருந்தும் நிறைய பேருக்கு ஓட்டு மிஸ் ஆகியிருந்தால் இப்போ அவங்களாம் என்ன டீட்டெயில் நிரப்ப முடியும்? அவங்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் ஓட்டு அப்போ உள்ள நீங்கள் பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்லேயே கிடைக்கக்கூடிய பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபோட்டோலாம் இருக்காது. பேர்கள் வந்து அப்போவே ஏகப்பட்ட பேர்களில் குழப்பங்கள் நிறைய மக்கள் வந்து இருந்திருக்காங்க. ஒரே ஒரே மாதிரியான பேர்கள் வரலாம், தந்தை பேர் மாறுபட்டு வரலாம். பெயர்கள் வந்து சரியான பேராகவே இருந்தாலும் இது நம்மளோட பேர் தாங்கிற கண்டுபிடிக்கிறதே அதில் பெரிய இஷ்யூவாக இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலை எப்படி இவங்க அந்த ஜாபிதாவை பயன்படுத்தி இந்த SIR படிவத்தை நிரப்ப முடியுங்கிறதெல்லாம் ரொம்ப கேள்விக்குரியதாக இருக்குது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஆதார் லிங்க் அப்படிங்கிறது எப்போவோ கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் SIR படிவம் நிரப்புனாலே ஆதார் கடை இப்போ சும்மா உங்கள் ஓட்டர் ஐடியில் ஒரு பேர் திருத்தம் ஒரு செல் நம்பர் ஆட் பண்ணால் கூட அது இப்போ நேராக ஆதாரோட டிக்ளரேஷனுக்கு தான் கொண்டு போகுது. உங்களோட ஆதார் லிங்க்கில் இருக்கிற மொபைல் கையில் இருக்கணும், உங்கள் ஆதார் நம்பர் இருக்கணும். நீங்கள் ஓட்டர் ஐடியில் திருத்தக்கூடிய விஷயங்களுக்கு அப்புறம் கடைசியாக ஃபைனல் சப்மிட்டு அந்த ஆதார் நம்பரை கொடுத்து ஓடிபி போட்டால் தான் உங்கள் பாரமே உங்கள் படிவமே அங்கே வந்து சப்மிட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கரண்ட் ஓட்டர்ஸ் நிறைய புது ஓட்டர்களுக்கு உண்டான ப படிவம் வந்து SIR படிவம் வந்து சில பேருக்கு கிடைக்கல. அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து SIR படிவம் நிரப்பி கொடுக்க வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஓட்டருக்கு உண்டான இப்போ லாஸ்ட் ஓட்டுலாம் போட்டிருப்பாங்க. அப்போ இது எந்த வருஷத்துக்கு உண்டான ஜா ஜாபிதாவை இவங்க பிரிண்ட் அவுட் ஆக்கி ஒவ்வொரு மக்களுக்கும் கொடுக்குறாங்கிறதெல்லாம் பெரிய குழப்பமான விஷயமா இருக்குது. ஸோ அதேமாதிரி அதிகாரிகளுக்கு உண்டான தெளிவு இல்லாமலாம் இருக்குது. அதிகாரிகள் வந்து அவங்களுக்கே நிறையா புரிதல் இல்லை. சில இடங்களில் வந்து ஒரு ப படிவத்தை கொடுத்து அதை நிரப்பி கையில் வாங்குறாங்க. ஆனால் ரெண்டு படிவத்துலையும் சைன் மட்டும் வாங்கிக்கிறாங்க. சில பேர் ரெண்டு படிவத்தையுமே கையில் கொடுக்குறாங்க. அந்த படிவத்தில் எப்படி நிரப்பணுங்கிற டீட்டெயிலு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பிஎல்ஓக்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. அவங்க கம் அவங்க வந்து வீடு தேடி அந்த படிவத்தை கொடுக்குறதே அவங்களுக்கு பெரிய சவாலான ஒரு விஷயமா இருக்குது. நிறைய பேர் குடும்பத்தோடு வெளிநாட் வெளியூர்களில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அந்த ப படிவத்தை வாங்க முடியாமல் நிறைய சிரமப்படுறாங்க. ஊருக்குள்ளே வந்தாலும் இது வந்து சீக்கிரம் முடியக்கூடிய பணி மாதிரி தெரியலை. அப்போ இவங்க ரிட்டர்ன் போகிறதுக்கு உண்டான வேலைகள் அவங்க எப்படி பண்ண முடியும்? ஸோ எளிமையான ஒரு விஷயம் இல்லாமல் மக்களை வந்து ரொம்ப துன்புறுத்தக்கூடிய அந்த SIR படிவத்தை தேர்தல் ஆணையம் வந்து சரியான முறையில் மக்களுக்கு தெளிவுபடுத்தி இல இலகுவாக்கி கடினமில்லாத வகையில் இந்த பட்டியல் வந்து தயார் செய்யணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.